மாதிரி மெயின் ரோட்ல இஷ்யூஸ் என்ன, ட்ரைன் ஆகுது ஓரத்தில் இருக்குது, கல்வெட்டுன்றது நடு ரோட்ல கட் பண்றது. அந்த மாதிரி இருக்கும்போது அது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அன்னைக்குலேருந்து இன்னும் ப்ரோக்ரஸே பண்ணல. அந்த கான்ட்ராக்டர் ஃபோன் எடுக்கிறது இல்லை. யார்கிட்ட நாங்கள் பேசணும்? இந்த சின்ன சின்ன சப்ஜெக்ட் எல்லாம் மேயர்கிட்ட எடுத்து போக முடியுமா?
நீ யார் சொல்லுங்க சார், ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
இல்லை, உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு.
சொல்லி ஜேஇ அனுப்பிச்சுட்டு.
ஜேஇ அனுப்பிச்சு நோ ப்ரோக்ரஸ். என்ன ஆயிருக்குது?
ஜேஇ வந்து பார்த்தா கவர்மெண்ட்
இல்லை, இது வரைக்குமே ப்ரோக்ரஸ் இல்லையே.
சரி, ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார்.
ஏன்னா மெயின் ரோட்ல அந்த வெட்டிட்டு அப்படியே போயிட்டா யார் ரெஸ்பான்சிபிள்? ஜனங்க அங்க இருக்கவங்க எல்லாம் காரி துப்புறாங்க.
சரி சார், ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
நீங்க அந்த இடத்துல இருந்தா நீங்க எப்படி டிராவல் பண்றீங்க சொல்லுங்க? வேற ஆல்டர்னேட் ரோடு இல்லை அந்த ஜனங்களுக்கு, எப்படி போறாங்க?
சரி சார், பார்த்துக்கலாம் சார்.
கொஞ்சம் அது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி எடுத்துட்டு கொஞ்சம் அது பாருங்க சார். ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது சார். சார், தென் எஸ்எல்வி நகரில் மேடம், லாஸ்ட்டாக மழை வந்தப்போ உங்களுக்கு சொன்னேன் மேடம், அது வீடியோவும் அமுச்சு கொடுத்தேன். ஏன்னா ட்ரெயின் போட்டால் தான், ஏன்னா ஊருக்குள்ளே எல்லாம் தண்ணி வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது
இன்ஸ்பெக்ஷன் பார்த்தோம் சார். அந்த இடத்துல நீங்க சொன்ன
மேடம், அது குளோபல் கேஷம் கிட்ட அது மேடம். இது வந்து எஸ்எல்வி நகர்லேருந்து நேதாஜி நகருக்கு.
ட்ரெயினோட ஸ்லோப்பே அப்படிதானே சார் வருது?
ஆமாம் மேடம், ட்ரெயினோட ஸ்லோப் இருக்குது மேடம். அங்கே ஒரு இதே ஒரு பிரிட்ஜ் மாதிரி இது போட்டால் அட்லீஸ்ட் அந்த தண்ணி வந்து ட்ரெயின்குள்ளே போகுது. இது ரோட்ல நேராக அங்கே ஃப்ளோ வருது, நேராக வந்து கீழே வந்துடுது ஃப்ளோ.
ஆமாம் சார். அதாவது ட்ரெயின் லேண்டோட ஸ்லோப்பே வந்து அந்த ஃப்ரம் இண்டஸ்ட்ரியல் டு அந்த ரெசிடென்ஷியலை தாண்டி அதுக்கப்புறம்.
ஆமாம் மேடம், அது சிட்கோல இருக்குது மேடம். நான் சொன்னது வந்து எஸ்எல்வி நகர்ல மேடம். எஸ்எல்வி பக்கத்தில் மேடம். எஸ்எல்வி நகர், நேதாஜி நகர், பிடிஆர் நகர்.
இல்லை, அதை நீங்கள் எப்படி டைவர்ட் பண்ணலாம்னு சொல்றீங்க?
இல்லை, அங்கே ட்ரெயின் இருக்குது மேடம். அங்கே ஒரு கல்வெட் போட்டா அந்த தண்ணி எல்லாமே இங்கே வந்துருது மேடம்.
கல்வெர்ட் எது சொல்லுங்க சார்? கல்வெர்ட் பண்ணி கொடுக்கலாம். பட் எப்படி தண்ணி அதை தாண்டி தான் கெனாலுக்கு?
இல்லை மேடம், அந்த ட்ரெயினுக்கு போகிற மாதிரி, ஏன்னா மேலே இருந்து ஃப்ளோ வருது. சும்மா ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி போனால் அந்த தண்ணி அங்கேயே கவர் ஆயிடுது. அந்த இதுக்கு போயிடுது. அந்த ஃப்ளோ வந்து அந்த ட்ரெயினுக்கு வந்துடுது. ஏன்னா அந்த ஒரு எது தடங்கல் இல்லாமல் இருக்குது, அந்த ஃப்ளோ அப்படியே கீழே வந்துட்டு இருக்குது. ரெண்டு இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி அவங்க எடுத்துன்னு வந்தாவே போதும், அந்த தண்ணி ட்ரெயினுக்குள்ளே போய் வந்துடுது.
அந்த ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி.
ஆமாம் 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 அது சிப்காட், அது சிட்கோட ரோட்டில். நான் சொல்கிறது வந்து எஸ்எல்வி நகரில், எஸ்எல்வி நகர், நேதாஜி நகர், பிடிஆர் நகர், இதில் தான் அந்த ஃப்ளோ.
ஸ்ட்ரீட் டீடைல்ஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க சார்.
அதுதான் மேடம், நீங்கள்
நம்ம பண்ணிடலாம். இல்லாட்டி சிட்கோக்கு லெட்டர்.
இல்லை மேடம், நீங்கள் இல்லை, அது சிப்காட், அது நீங்கள் சிப்காட்டில் நானும் சொல்லிட்டேன், நீங்களும் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு அது லெட்டர் பார்த்தேன் மேடம்.
சார், நம்மளோட ரோட்னா நீங்கள் டீடைல்ஸ்.
இல்லை, நம்ம ரோடு வந்து நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் வரும்போது எங்கள் நாலேஜ் சொன்னால் நம்ம ப்ராப்ளம் எங்கே இருக்குது அப்படின்னு நாங்களும் சொல்லிடுவோம்.
அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்தில் உள்ள.
ஆமாம் மேடம், அந்த பேக் சைடு, அந்த பேக் சைடு. அது என்ன, அந்த ட்ரெயின் போட்டால் தான். ட்ரெயின் இல்லைன்னா சின்ன லைட்டாக மழை வந்ததுக்கே ஏகப்பட்ட
தண்ணி அதுக்குள்ள வர, அந்த இண்டஸ்ட்ரியிலேருந்து வர தண்ணி தடுப்பு கட்டி டைவர்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்களா?
இல்லை, என்ஹெச் இல்லை மேடம், நேதாஜி இது எஸ்எல்வி நகர் மெயின் என்ட்ரன்ஸில் மேடம்.
ம். சரிங்க சார், நான் ஃபீல்டில் வந்து பார்க்குறேங்க சார், பார்க்குறேன் சார். நான் திருப்பி வரேன்.
மெயின் என்ட்ரன்ஸில் அது வந்து ட்ரைன் வந்து அது போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
ஓகே ஓகே சார்.
லாஸ்ட் டைமு அது சொன்னேன் சார், ட்ரைன் வந்து நம்மளுக்கு அது வைக்கவே இல்லை சார். ட்ரைன் அது அட்லீஸ்ட் அந்த அங்கே எஸ்எல்வி நகரில் ட்ரைன்.
எஸ்டிமேட் போட்டு ரெடியாக வச்சிருக்கு. டெண்டர் வச்சு தரேன், எல்லா வார்டிலும் வச்சு.
ஆ சார், ஏன்னா அது இன்னொன்று சார், அது சிட்கோ, ஏன்னா நேதாஜி நகரில் வந்து நேதாஜி நகர் அட்டாச்சை வந்து சிட்கோ ரோடு இருக்குது. ஏகப்பட்ட ஸ்கூல் பஸ்ஸஸ் வருது. ஏன்னா சிட்கோ ரோடு வந்து நம்ம போட முடியாது. அட்லீஸ்ட் அது சிட்கோக்காரங்களுக்கு அவங்களுக்கு சொல்லி அந்த ரோடு கொஞ்சம் போடுறதுக்கு கொஞ்சம் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஏகப்பட்ட ஸ்கூல் பஸ்ஸஸ் எல்லாம் அங்கே தான் வருது. ஏன்னா ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது அது.
நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க சார், நம்ம சிட்கோக்கு லெட்டர் வச்சிடலாம் சார், இன்சிஸ்ட் பண்ணிடலாம்.
ஆ, ஏன்னா சாரு அது விசிட் பண்ணியிருக்காரு, சாரு பார்த்துருக்காரு மேடம் அது.
இன்ஷால்லா.
ஏன்னா அது ரொம்ப
ஸோ ஃபுல்லாக போடணும் ரோடு. ஏன்னா சர்வீஸ் ரோடு, செக் போஸ்ட் கிட்ட சர்வீஸ் ரோடு, இது எல்லாமே ரோடு போட சொல்லலாம்.
ஆமாம் சார், அது ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. அது கொஞ்சம் அது இது பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குது சார். தென் மெயினாக வந்து அந்த பிடி ரோடு அப்புறமா சிசி ரோடு அது எப்போது ஒர்க் ஆரம்பிக்கிறாங்க sir? BT road, CC road sir. அதான் லாஸ்ட் டைம் அது டெண்டர் ஆயிடுச்சு அப்படின்னாங்க சார்.
இது
சிசி ரோடு சார், அது என்ன யூஜிடி வருது, அதனால தான் எதுக்குமே நம்ம கொடுக்கல, ஹோல்டாக இருக்குது அப்படின்னாங்க.
இல்லை இல்லை இல்லை, இப்போ டெண்டர் 28ஆம் தேதி தான் டெண்டர் பிடி ரோடு.
இல்லை இல்லை சார், டெண்டர் ஆயிருக்குது, ஒர்க் ஆர்டர் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
எதாக இருக்கா சார்?
சார், இந்த பழைய சிசி ரோடெல்லாம் வந்து டெண்டர் பழைய பீரியட் விட்டுருங்க சார். டெண்டர் பழைய இவர் பீரியடில் விட்டாங்க sir. 10 crore 10 crores, 10 lakhs 10 lakhs விட்டாங்க சார் டிவிஷனுக்கு. அதுக்கெல்லாம் வந்து யூஜிடி இல்லைன்னா அந்த இடத்துல என்ஓசி கொடுக்க சொல்லியிருக்கு சார். யூஜிடி தான் போட வேணாம்னு சொல்லியிருக்கேன் சார்.
அவங்க மொத்தமாக
அதை மட்டும் தான் கொடுத்துருக்கு சார். மற்ற எதுவும் போட சொல்லியா சார்? அதை
இல்லை, மொத்தமாக அது எல்லாமே ஒர்க் ஆர்டர் கொடுக்காம அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு சார்.
சார் யூஜிடி இல்லைன்னா போட வேணாம்னு சொல்லியிருக்கேன் நான். அதான் போட சொல்லியிருக்கேன்.
இல்லை, மொத்தமாக அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அது இமீடியட்டாக கொஞ்சம் போடுறதுக்கு கொஞ்சம் இது பண்ணுங்க sir.
Right sir. UGD sir, UGD இருந்தால் போட வேணாம்னு சொன்னா போட்டுருக்கேன்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.
ஆமாம் சார், நம்ம பகுதியில் இன்னும் யூஜிடியே இல்லை சார், அதனால தைரியமாக போடலாம் சார்.
அதான் போட்டலாம் sir. Right sir.
அது ரொம்ப இடைஞ்சலாக இருக்குது சார். Then sir, அந்த ஸ்கூல்ஸுக்கு வந்து இப்போ என்ன ஸ்கூல்ஸ் எல்லாமே இயர் எண்டாக இதாகிடுச்சு, மார்ச் ஏப்ரல் ஆயிடுச்சு. என்ன ஸ்கூல்ஸ்க்கு தேவையானது நம்ம ஸ்கூல் எஜுகேஷன் ஃபண்டில் இருந்து என்னென்ன இருக்குதோ கொஞ்சம் எல்லா ஸ்கூல்ஸுக்கு என்னென்ன நீட்ஸ் இருக்குதோ என்ன இந்த 2 மந்த்ஸில் நம்ம அது போட்டுடலாம். கொஞ்சம் அது ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்துட்டு ஸ்கூல்ஸ்க்கு என்ன ரீஓப்பன் ஆகிறதுக்குள்ளே நீட்ஸ் என்னென்ன இருக்குது எல்லா வார்ட்ஸ்லையும் எடுத்துகிட்டு நம்ம அது பண்ணிடலாம் சார். அது என்ன ரொம்ப எசென்ஷியலாக இருக்குது.
ஹெச்எம்ஸ் கிட்ட வந்து லெட்டர் இது சப்மிட் பண்ண சொல்லுங்கள் சார்.
ஆ மேடம், அது இல்லை, அது குரூப்பில் ஒரு மெசேஜ் மேடம் ஒரு மெசேஜ் போட்டு குரூப்பில் எல்லா ஹெச்எம்சி நீட்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்துருவாங்க.
பேஸ்ட் ஆன் ரெக்குயர்மெண்ட்ஸ் நீங்கள் பண்ணுங்கள்.
அது குரூப்பில் இருக்கீங்க மேடம், நீங்களும் ஸ்கூலோட குரூப்பில் இருக்கீங்க.
சார் இருக்கிறான்னு தெரியல, நான் அந்த குரூப் அதான் சிஎம்பிஎஃப்எஸ் குரூப் தான் பார்த்துருக்கேன்.
ஆ
வேறு நீங்கள் குரூப்பில் போட்டு விடுங்க சார், நான் பார்த்துக்கிறேன்.
Okay okay madam.
35 36 பேர், 8 பேர் தான் இருக்கிறோம். சீக்கிரம் முடிங்க.
அதனால தான் சார் லாஸ்ட்டில் பேசிகிட்டு இருக்கோம் நாங்கள். ஏன்னா பிடி ரோடு கொஞ்சம் போடுறது கொஞ்சம் இமீடியட்டாக கொஞ்சம் போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். Thank you sir. இதில் வந்து டோர் டு டோர் கலெக்ஷன் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஏற்கனவே லாஸ்ட் மீட்டிங்லையும் அதுதான் சொன்னேன். சில ரேட்டு ப்ராப்ளம்ஸ் போயிட்டே இருக்குது.
என்ன சொன்னீங்க?
டோர் டு டோர் கலெக்ஷன், ஏன்னா குப்பையை வந்து டோர் டு டோர் கலெக்ஷன் ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
ஆ.
நான் லாஸ்ட் டைம் கிரீஷ் சாருக்கு சொன்னேன், ஆளுங்க வரல, பற்றாக்குறை பற்றாக்குறை அப்படின்னாங்க. ஸோ அது கொஞ்சம் இம்மிடியட்டாக, ஏன்னா ஜனங்க எல்லாமே எடுத்து போய் குப்பையெல்லாம் எடுத்து போய் ட்ரைனில் போட்டுடுவாங்க. திரும்பி ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் கிரியேட் ஆகிட்டு இருக்குது. தென் வந்து ட்ரைனுக்குள்ளே இருக்குது மண், அது எடுக்கிறதுக்கு லாஸ்ட் டைம் நம்ம பேசணும். டில் டேட் ஒன்றும் அது இதாகலை.
இல்லை, இப்போதான் 5ஆம் தேதி டெண்டர், அது மண் எடுக்கிறதுக்கு டெண்டர் வச்சு.
ஓகே சார். தென் என்ஹெச்சில் வந்து நம்ம ரோட்ஸ்க்கு அந்த பார்க்கிங் வெஹிக்கிள்ஸ் அப்படியே லாஸ்ட் டைம் அதே ப்ராப்ளம் சொன்னோம். டில் the date நம்ம அசோக் லேலண்ட் முன்னாடி அந்த என்ஹெச் சர்வீஸ் ரோட்டில் வந்து வெஹிக்கிள்ஸ் அப்படியே ஸ்டாப் ஆகுது. ஏன்னா ரொம்ப ப்ராப்ளம்ஸ் ஆகுது டிராஃபிக்கு. மெயினாக வந்து அது கொஞ்சம் பார்க்கணும் சார்.
சர்வீஸ்.
தென் அசோக் லேலண்ட் முன்னே தள்ளு வண்டி இருக்குது. நாங்கள் லாஸ்ட் டைமே மேடம் சிஹெச்ஓ மேடம்க்கு ஒரு பார்வைங்க அப்படின்னாங்க. இன்னும் ஸ்டில் the date அது, ஏன்னா எல்லாமே கவர்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, பேக்கிங்கள்
சார், நாங்கள் விசிட் பண்ணிட்டு அந்த கவர்ஸ் போட்டுருந்ததை பிடிச்சிட்டு இது வாழை போட சொல்லியிருக்கோம் சார்.
இல்லை மேடம், ஸ்டில் ஆமாம் மேடம், எல்லா கடையிலையும் அதே மாதிரி தான் போயிட்டு இருக்குது ஸ்டில் the date.
அசோக் லேலண்ட் ஆப்போசிட் சைடு
ஏன்னா அது ஃபைன்
திருப்பி மானிட்டரிங் பண்ணிடுறோம் சார். நான்
சிஹெச் மேடம், அந்த பிளாஸ்டிக் வந்து திரும்பியும் நீங்கள் அந்த கடைகளில் பறிமுதல் பண்ணுங்க. நீங்கள் அதாவது ஹோட்டலு இந்த மாதிரி நீங்கள் விற்கிற இடத்துல மட்டும் பறிமுதல் பண்ணால் பத்தாது.
எல்லா
வாங்கி கடையில் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த இடத்துல போய் பறிமுதல் பண்ணுங்க. அவங்களுக்கும் ஃபைன் போடுங்க.
எஸ் சார், பண்ணிட்டு இருக்கோம் சார்.
உதாரணம், ஒரு
இன்னும் இன்டென்சிஃபை பண்ணி பண்ணிடுறோம் சார்.
மேடம்,
பிளாட்ஃபார்ம் கடை இருக்குன்னா அங்கே போய் இது பண்ணுங்க.
Yes sir.
ஏன்னா ஃபுல்லாக அது ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அது கொஞ்சம்
மேயர் அவர்களுக்கு வணக்கம். அடுத்த தடவை பெண் மாமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னுரிமை அளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
வார்டு வைஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். மெயினாக வந்து லாஸ்ட் 2 மந்த்ஸ் பேக்கே போர்வெல் கேட்டேன் சார். டில் the date நம்ம வார்டில் வந்து போர் போடல. அது லாஸ்ட்டு நம்ம டெண்டர் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னோம். டில் the date ஒன்றும் ப்ரோக்ரஸ் இல்லை. தண்ணி வந்து ரொம்ப பற்றாக்குறையாக இருக்குது. ஏன்னா கிரவுண்ட் லெவல் வாட்டர் வந்து ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஏன்னா அந்த ப்ரைவேட் போரை யூஸ் பண்ணிட்டு இருந்தால் அவங்க வீடு கட்டிட்டு அவங்க ரிட்டர்ன் அவங்களுக்கு கொடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம வார்டில் வந்து ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. லாஸ்ட் இதுலேயே டெண்டர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னீங்க சார். பட் ஒன்றுமே ப்ரோக்ரஸ் இல்லை.
மேடம், அது கொஞ்சம் ஏன்னா 3 மந்த்ஸ் ஆயிடுச்சு சார். இப்போ வாட்டர் இஷ்யூ ஜாஸ்தி ஆகிருக்குது. தென் ஒகனேக்கல் வாட்டர் டீம் தயவுசெஞ்சு அவங்க வந்திருக்காங்களா சார்? ஒகனேக்கல் வாட்டர், ஒகனேக்கல் வாட்டர் வரலையா? ஏன்னா லாஸ்ட் டைமே நம்ம சொன்னோமே அந்த வாட்டர் இஷ்யூ இருக்குதுன்னு. ஸ்டில் the date நம்ம வார்டுக்கு வந்து தண்ணி வரல. ஏன்னா லாஸ்ட் டைமே நம்ம இது பேசணும், அது நெக்ஸ்ட் இன்னொரு 10-15 டேஸில் கொடுத்துருவேன் அப்படின்னாங்க. பட் ஸ்டில் the date கொடுக்கல. பட் அந்த ரிங் ரோட்ல தான் நம்மளுக்கு தண்ணி அந்த லைன்ல தான் வருது. ஸ்டெப் எடுக்கலையே ஒன்றுமே தெரியல.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, வாட்டர் போர்டுனா வந்து நம்ம மாநகராட்சி கார்பரேஷனுங்க அந்த லீக்கேஜ் எல்லாம் நீங்கள் தான் அட்டன் பண்ணணுன்றாங்க. ஏற்கனவே இப்போ ரிங் ரோடு போடும்போது நிறைய இடத்துல அது வந்து டேமேஜ் ஆகிடுச்சு. அங்கே நாமளும் இப்போ அட்டன் பண்ணின்னு இருக்கோம். செக் பண்ணிட்டு கண்டிப்பாக கூடிய சீக்கிரம்.
இல்லை சார், இப்போ 10 வார்டு நம்ம ப்ராப்ளம் சால்வ் ஆகுது சார். ஏன்னா மூக்கண்டப்பள்ளி, ஜூஜுவாடி 10 வார்டுமே ப்ராப்ளம் சால்வ் ஆகுது அந்த லீக்கேஜ் அட்டென்ட் பண்ணா. ஏன்னா நம்ம பகுதி வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா. ஏன்னா எல்லா கிரவுண்ட் லெவல் வாட்டர் எல்லாமே பொல்யூட் ஆகிட்டு இருக்குது. ட்ரிங்கிங் வாட்டர் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஸோ அதனால இது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக கொடுத்துட்டு கொஞ்சம் எமர்ஜென்சியாக இது பண்ணால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா 10 வார்டுக்குமே ப்ராப்ளம் தான். ஏன்னா சிப்காட் இருக்கிறதுனால எல்லாமே இண்டஸ்ட்ரியல் வாட்டர் ரொம்ப கலங்கலாக இருக்குது. தென் மோர் ஓவர் நம்ம பகுதியில் வந்து அசோக் லேலண்ட் இருக்குது. அது வந்து நம்ம போர்வெல் எல்லாமே ஏரி ஓரத்தில் தான் இருக்குது. ஸோ கிட்ட கிட்ட ஒரு 8 போர் நம்ம ஜூஜுவாடிக்கு வருது, அங்கே இருந்து தான் வருது ஜூஜுவாடிக்குள்ள கிரவுண்ட் லெவல் வாட்டர். ஸோ என்னன்னா அசோக் லேலண்ட் கிட்ட தாதரா ஏரி, அது வந்து ஆகாய தாமரை ஃபுல்லாக இருக்குது. அசோக் லேலண்டுக்கு வந்து ஜூஜுவாடி மக்கள் வந்து நான் 95 ஏக்கர்ஸ் கொடுத்துருக்குது. பட் ஸ்டில் the date ஒரு ரூபா கூட சிஎஸ்ஆர் ஜூஜுவாடி நலனுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ரூபா கொடுக்கல. பட் அவங்க சொல்றாங்க அங்கே கொடுத்தேன் இங்கே கொடுத்தேன்னு. ஆனா இருக்கிறத நம்ம ஊருக்கு.
நமக்கு இது வரைக்கும் எதுவுமே கொடுக்கல. பல முறை அது மீட்டிங்லேயும் பேசியாச்சு. கலெக்டர் மீட்டிங்லேயே வந்து நான் கேட்டேன், அசோக் லேலண்ட் நீங்கள் இது வரைக்கும் எதுவும் கொடுக்கலன்ட்டு.
ஆமா சார், எஸ் சார். அதுக்கு அட்லீஸ்ட் அந்த ஏரி கிளீன் பண்றது ஆகாய தாமரை அது அவங்க காம்பவுண்ட் ஓரத்துல தான் இருக்குது. அதை கிளீன் பண்றதுக்காவது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாவது அது கொடுக்கலாம். அது கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுத்து அது கொஞ்சம் சொன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கொஞ்சம் அது கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கணும் சார். தென் மோர் ஓவர் ஈபியில் மெயினாக வந்து நம்ம பகுதி வந்து லோ வோல்டேஜ், அது 6 மந்த்ஸாக சொல்லிட்டே இருக்குது டிரான்ஸ்ஃபார்மர் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஸ்டில் the date அது அவங்க ஒன்றும் ப்ரோக்ரஸ் இல்லை. அவங்க வந்து ஸ்ட்ரக்சர் தான் போட்டிருக்காங்க. இன்னும் இது வரைக்குமே வேற இதோ பண்றேன் அதோ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. ஈபியில் ஏன்னா லோ வோல்டேஜ் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. கொஞ்சம் அந்த இமீடியட்டாக அதை கொஞ்சம் எடுக்கணும் சார். Then sir இப்போ நம்ம பகுதிக்கு வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க சார், ட்ரைனேஜ் கல்வெட்ஸ். பட் அந்த முதல்ல அந்த கான்ட்ராக்டர் தரமா இருக்கிற கான்ட்ராக்டர் பார்த்துட்டு நம்ம கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அது ஒரு மாசம் ஆச்சு. ஏன்னா நடு ரோட்ல வந்து அது கல்வெட் போடல. கல்வெட் போடுறதுக்கு எவ்வளோ நாள் வேணும்? சார், எவ்வளோ நாள் ஆகும் சார் கல்வெட் போடுறதுக்கு?
15 நாள் ஆகும் சார் மேக்ஸிமம்.
15 நாள் ஆச்சு. ஒரு மாசம் ஆச்சு. அது நடு ரோட்ல கட் பண்ணி ஜனங்க எப்படி போறது? அப்ப அன்னைக்கே மேடமும் சொன்னாங்க, நீங்களும் சொன்னீங்க, still the date no progress.
Sir, நான் கான்ட்ராக்ட் நோட்டீஸ் தரேன் சார்.
மெயின் ரோட்ல எடுக்கும்போது அது சென்சிட்டிவ் ஏரியா, ஜனங்க வேற ஆல்டர்னேட் இருக்கிறது இல்லை. நடுவில் வெட்டிட்டு அப்படியே விட்டுட்டா எந்த மாதிரி இருக்குது?
இங்கே நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் சார்.